வரும்போது இந்த ஏற்ற மிதித்து வரணும்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இதோ இருக்குது அந்த 7 கிணறும். நம்ம மழை காலத்தில் வந்திருக்கோம், இருந்தாலுமே பாருங்கள் தண்ணி சூடாகவே தான் இருக்குது. தண்ணி வந்து அடியிலேருந்து ஊறி வர்றதும் அந்த பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். நம்ம குளிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு போகலாம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம இதை சக்ஸஸ்ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. அனைவருக்கும் வணக்கம் உறவுகளை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்றைக்கி நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலை மாவட்டத்தில் குறிப்பாக நிலாவளி அப்படிங்கிற பிரதேசத்தில் தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிண்ணியாவில் இருக்கக்கூடிய வெண்ணீர் கிணறு ஊற்றுறதான் போய் பார்க்க போகிறோம். அதாவது ஹொட் வாட்டர் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் நம்ம போட்டோம்னு சொன்னால் நமக்கு அந்த லொக்கேஷன் வந்துடும். ஸோ அதுதான் அந்த இடத்தோட பேர். ஸோ அந்த இடத்துக்கு தான் போயிட்டு என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி போய் பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான சில தகவல்களை நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஓகே ஸ்காட், வாங்க நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிக்கலாம். ஓகே ஸ்காட், வெற்றிகரமாக நம்ம இன்னும் ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 11 கிலோமீட்டர் இருக்குது. 11 கிலோமீட்டரையும் நம்ம மலைக்கு முன்னுக்கு போய் ரீச் பண்ணிடணும். மழை வந்துட்டால் ரொம்ப சிக்கலாயிரும். இன்றைக்கி நம்ம ரைடை ஆரம்பிக்கும் போது சரியாக டைம் 10:45. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகி தான் ரைடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அது வந்து கிண்ணியா ஹாட் வாட்டர் ஸ்ப்ரிங் இல்லை, Kanniya Hot Water Springs. அதாவது கிண்ணியாவா கன்னியாவா அப்படின்னு சொல்லி எனக்கு சின்ன டவுட் ஒன்று. இப்போ பார்த்தா அது வந்து கன்னியா, கன்னியாவில் தான் இருக்குது அந்த வெண்ணீர் கிணறு ஊற்று. அதை தான் நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் போனதில்லை. லொக்கேஷனில் அப்படி தான் காட்டுது. சில வேளை அதுதான் நினைக்கிறேன். அது அதான் இருக்கும், போய் பார்ப்போம். அப் அண்ட் டவுன் மொத்தமாக நமக்கு 22 கிலோமீட்டர் இருக்குது. மழை இருட்டு, செம்ம மழை இருட்டு ஒன்று இருக்குது. இன்னைக்கு செம்ம மழை அடிச்சு ஊத்துனுச்சு. சரி நம்ம காலி. இந்த இடம் தான் கன்னியாவுக்கு இன்னும் 4 கிலோமீட்டர் இருக்குன்னு போர்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த ரோட்டில் போனோம்னா நம்ம கன்னியாவையும் தாண்டி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் மாதிரி கன்னியாவை தாண்டி ஒரு 2 கிலோமீட்டர் போக வரும். போய் பார்க்கலாம் என்னன்னு. செக் பாயிண்ட் ஒன்று கூட இருக்குது. செம்ம மழை ஒன்று வரும்னு நினைக்கிறேன். மலைக்கு முன்னுக்கு போயிடணும். யாருமே இல்லைங்க இந்த ரோட்டில். பேருக்கு தெரியுமான்னு தெரியல. கதிர்காமத்துக்கு போகிற ரோடு, அதாவது புத்தலையிலேருந்து கதிர்காமத்துக்கு போகிற ரோடு பார்த்தீங்கன்னா யானைக்காடு ஃபுல்லாமே. அந்த ரோடு பார்க்குறதுக்கு சரியாக இதே மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் காடாக இருக்கும், யானைக்காடு. எந்த டைமில் எப்போ யானை வரும்னு சொல்லவே இல்லை. அது பகல் டைம் போனாலும் யானை இருக்கும், நைட் டைம் போனாலும் அங்கே யானை இருக்கும். இந்த ரோடுக்குள்ளே போகிறதுக்கும் அதே ஃபீலாக தான் இருக்குது. யானை வருமோ வராதோன்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யானை வர்ற ரோடாக இருந்துச்சுன்னா போர்டு போட்டிருப்பாங்க. பட் இதில் யானைகள்லாம் இல்லை.
என்ன பெரிய பள்ளம்டா சாமி. போகும்போது நமக்கு ஈஸியாக தான் இருக்குது, வரும்போது இந்த ஏற்ற மிதித்து வரணும்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க வியூ. அடா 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 அடா, செம்மையாக இருக்குது. ஆனால் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல வேலை என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. நம்ம பைஸ்கல்ல இப்போ கியர்லாம் வேலை செய்யுதுங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் பண்ணும்போது முக்கியமாக பேக் எடுத்துக்கிட்டு தான் போவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் நம்மளோட குடை இருக்கும், அது மட்டும் இல்லாமல் வாட்டர் பாட்டில் ஏதாவது ஒன்று போட்டிருப்பேன், பழங்கள் ஏதாவது இருக்கும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ், அது இல்லாமல் கேமரா மாதிரி விஷயங்கள்லாம் பேக்குள்ளே இருக்கிறதுனால நமக்கு தேவை அப்படிங்கிறதுனால அதெல்லாம் நான் பேக்கில் ஸ்டோர் பண்ணிட்டு பேக்கே மாட்டிக்கிட்டு தான் சைக்கிளிங் பண்ண போவேன். பட் நீங்கள் வந்து சைக்கிளிங் பண்ணுறதா இருந்தால் முக்கியமாக இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கணும். முக்கியமாக பேக் கொண்டு போகிறதே தவிர்த்துக்கணும். ஸோ நான் கொண்டு போகிறது சரியான பிழையான ஒரு விஷயம் தான். இருந்தாலும் நீங்கள் சைக்கிளிங் பண்ணும்போது முறையாகவே பண்ணுங்கள். ஸோ பேக் கொண்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவு தண்ணி பாட்டில் ஒன்று வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், மற்றபடி எதுவும் கொண்டு போகாதீங்க. ஸோ நான் ஏன் கொண்டு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோவில் பேசணும். ஸோ அதுக்கு கொஞ்சமாச்சும் எனர்ஜி வேணும். ஸோ சாப்பிடாம இருந்தோம்னா நம்மளால் பேச முடியாது, ஒன்றும் செய்யலாது. அதனால தான் நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நம்மளுடைய சாப்பாடு, கேமரா அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறதுக்காண்டி பேக் எடுத்துகிட்டு போகிறேன். பட் நீங்கள் அதை கொண்டு போகிறத தவிர்த்துக்குங்க. ஆல்மோஸ்ட் நம்ம இன்னும் ஒரு 2.1 கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா புத்தளம் அனுராதபுரம் ரோடுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு 750 மீட்டர் போயிட்டு ரைட்டில் திரும்ப சொல்லி கூகுள் மேப்பில் காட்டுது. இன்னும் 1 கிலோமீட்டர் போகணும். சரியாக தான் வந்திருக்கோம். எஸ் எஸ், அதே தான். கன்னியா வெண்ணீர் கிணறு 1 கிலோமீட்டர். இந்த ரோடு தான், இந்த ரோடில் இல்லையே. இந்த ரோட்டில் தான் போகணும். நீங்கள் இந்த ரோட்டில் வந்தாலே எப்போ பார்த்தே போய்க்கலாம். நம்ம இந்த ரோட்டில் தான். மெப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ரோடு காட்டுது இல்லை, ஆனால் போர்டில் இங்கனைக்கு தான் ரோடு போட்டிருக்காங்க. நம்ம மெப்பை நம்பாமல் ரோட்டில் போட்டிருக்க போர்டை நம்பி போவோம். நம்ம பார்த்தீங்கன்னா லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். பட் சைக்கிளை எங்கே பார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் ஒரே சிக்கலாக இருக்குது. நம்ம போய் பார்க்கிங் ஒன்று தேடி பார்த்து சைக்கிளை போட்டுரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிளில் லொக்கும் இல்லை. இந்த ரோடு தான், இந்த ரோடு தான். இதுக்குள்ளே கிணறு இருக்குது. என்னது? කොයිද ලිඳ තියෙන්නේ? ඉස්සරහට යන්න ඕනද තව? எங்கே இருக்குன்னு தெரியலையே. நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
இதுதான். பட் பார்க்கிங் இல்லாமல் எங்கே கொண்டு போய் போகிறது சைக்கிளை? எங்கே போகிறது? ஏ பைஸ்கலை அந்த පුළුවන් ඇතුළට බෑනේ. පුළුවන්. ஓகே, சைக்கிளில் போகலாம். எங்கே பார்க் பண்ணுறது? நம்ம லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. சைக்கிளை என்னை பார்க் பண்ணிவிட்டு, ஸோ எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இந்த ரோடு வழியாக தான் போகணும். ஸோ உள்ளே போவோம். இப்படி வந்தோம்னா உள்ளுக்கு போகிற வழி இங்கே இருக்குன்னு போட்டிருக்காங்க. டிக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளுக்கு போவோம். டிக்கெட் எடுத்தாச்சு. நமக்கு உள்நாட்டவராக இருந்தால் 100 ரூபா, வெளிநாட்டவர்களாக இருந்தால் 500 ரூபா டிக்கெட். இந்த பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேலியெல்லாம் அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வேலி வழியாக போனோம்னா நமக்கு போயிட்டு ஈஸியாக பார்த்துட்டு வர மாதிரியே இருக்கும். ஸோ போகலாம். ஒரு ஆர்வமாக தான் இருக்குது. ஆடாடா லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளே போய் பார்ப்போம். 7 கிணறு இருக்குன்னு சொல்லி தான் கேள்விப்பட்டேன். 7 கிணறும் 7 விதமான சூடாக இருக்கும்னு சொல்லி. ஸோ பார்ப்போம். போட்டிருக்காங்க சவக்காரம் ஷாம்பு பாவிக்க வேண்டாம்னு சொல்லி. இதோ இருக்குது அந்த 7 கிணறும். கீழே வந்து பாசம் பிடிச்சிருக்கு பாருங்க. தண்ணி ஊறிக்கிட்டே தான் இருக்குது. தொட்டு பார்க்கலாம். சூடா? ஆமாங்க, உண்மையால சுடுது. இது கொஞ்சம் தான் சுடு. கிட்டத்தட்ட எத்தனை கிணறு இருக்குது? 1 2 3 4 5 6 7. ஓ, 7 கிணறு இருக்குது. 7 கிணறுலையுமே 7 விதமான சூடு இருக்குன்னு சொல்லி தான் சொன்னாங்க. பட் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குன்னு சொல்லி. ஒவ்வொன்றா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூடாக இருக்குது. பட் நம்ம கையை போட்டு கழுவக்கூடாது. வாளி வச்சுருக்காங்க. உண்மையுமே சூடாக இருக்குது. நம்ம மழை காலத்தில் வந்திருக்கோம், இருந்தாலுமே பாருங்கள் தண்ணி சூடாகவே தான் இருக்குது. இதனால தான் ஒரு ஸ்பெஷலாக அது அழைக்கப்படுது. ஆஹா, தண்ணி எடுக்க எடுக்க ஊறிக்கிட்டே தான் இருக்கும். இது ரெண்டும் ஒரே மாதிரி சூடாக இருக்குது. இதுவும் சேம் சூடு தான். 3, அது கொஞ்சம் சூடு கூட. 4, பார்ப்போம். இது சூடாக தான் இருக்குது எல்லாமே. ஓ, சூடாக தான் இருக்குது எல்லாமே. இவ்வளோ பெரிய ஒரு அதிசயம் மட்டும் பாருங்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட்டாக இருக்கும், இது பொய்யா உண்மையான்னு சொல்லி. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி வந்து அடியிலேருந்து ஊறி வர்றதும் அந்த பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். அப்புறம் உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, அதை பாருங்க வருது பார்த்தீங்களா? தண்ணி எடுக்க எடுக்க ஊறிக்கிட்டே தான் இருக்கும். வரணும் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஸோ இன்றைக்கி ஒரு மாதிரி வந்துட்டு அது வரைக்கும் ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. அடாடா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நம்ம கொஞ்சம் முகத்தையும் கழுவிக்கிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போகலாம். நம்ம குளிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு போகலாம். சோப் போடாமல் குளிக்கணும். ஆனால் குளிக்கிறதா இருந்தால் நம்ம குளிக்க ஏன்னா போகிறதில்ல, முகத்தை கொஞ்சம் கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவோம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம இதை சக்ஸஸ்ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. நமக்கு நம்மளால் வந்து குளிச்சுட்டு போக முடியும். பட் நான் வந்து ட்ரெஸ் எதுவுமே கொண்டு வரல, அதனால் குளிக்கலை. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க முன்கூட்டியே வந்து அவங்களாம் குளிச்சுட்டு தான் போக போகிறாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா குளிக்கலாம் போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி வந்து காட்டியாச்சு, நானும் பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷம். ஸோ ஓகே ஸ்குவாட், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் ஒரு 12 கிலோமீட்டர் சைக்கிள் பண்ணி தான் போகணும். ஸோ அதை நம்ம ஈஸியாக போயிடலாம். ஓகே ஸ்குவாட், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றி ஏதாச்சும் கமெண்ட் சொல்லணுமா இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஓகே ஸ்குவாட், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஸ்குவாட், பாய்.